இப்பொழுதும் கூட ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு முன்னால கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை நீங்கள் இன்னும் அதிகமாய் கேட்கணும்னா நீங்கள் யூடியூப் சேனலில் ஜாய்ஸ் ஜே ஜான்கிற அந்த யூடியூப் சேனலில் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கலாம். கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. ஜாய்ஸ் ஜே ஜான்கிற யூடியூப் சேனல் கர்த்தர் நல்லவர். வாட்ஸ்அப்பில் இந்த மெசேஜை நீங்கள் கேட்கணுன்னா எஸ்எம்எஸ்ல உங்கள் நம்பரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பரில் அனுப்பலாம். கர்த்தர் நல்லவர். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய சுத்த வார்த்தைகளை கேட்டு பயன்பெறலாம். கர்த்தர் நல்லவர். எனக்கு அன்பான தேவ ஜனமே, உங்க எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல் வாழ்த்துக்கள். Wish you all a happy Christmas. சின்னஞ்சிறு சுதனே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே. காடுண்டு நரிக்கு குழிகளும் உண்டு, கூடுண்டு பறவைகட்கு, பாடுண்டு உமக்கு மனித குமாரனே, வீடுண்டு உந்தனுக்கு. தாரணி துயர்கள் துன்பங்கள் நீங்க காரணம் நீரானீரோ. கோரவம் பகைகள் பாரச்சுமைகள் தீர மறந்தானீரோ. ஆ சின்னஞ்சிறு சுதனே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே. அன்பின் தாய் தந்தை எல்லாம் எனக்கு உன்னதர் நீரல்லவோ. துன்பம் துடைக்க பண்டினை காக்க என்னருள் நீரல்லவோ. பாசமாய் வந்து காசினை மீட்ட நேசமுள்ள இயேசுவே, நேச சிலுவை தொங்க பிறந்த ஆசரித்தாபரமே. ஆ சின்னஞ்சிறு சுதனே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே. அதிகாலையில் பாலனை தேடி செல்லுவோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடில் நாடி தெய்வ பாலனை பணிந்திடவாரீர். அதிகாலையில் பாலனை தேடி வாரீர் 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 நாம் செல்லுவோம். அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, அன்னை மரியின் மடி மேலே மன்னன் மகவாகவே தோன்ற, விண்தூதர்கள் பாடல்கள் பாட விரைவாக நாம் செல்லுவோம் கேட்க. அதிகாலையில் பாலனை தேடி செல்லுவோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடில் நாடி தெய்வ பாலனை பணிந்திடவாரீர். அதிகாலையில் பாலனை தேடி வாரீர் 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 நாம் செல்லுவோம். மந்தையாயர்கள் யாவரும் அங்கே அந்த முன்னனை முன்னிலை நின்றே, மந்தையாயர்கள் யாவரும் அங்கே வந்த முன்னனை முன்னிலை நின்றே, தம் சிந்தை கொழிந்திட போற்றும் நல் காட்சியை கண்டிட நாமே. அதிகாலையில் பாலனை தேடி வாரீர் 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 நாம் செல்லுவோம். பிறந்தார் பிறந்தார் வானவர் புவிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார். மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே. மாட்டு தொழுவம் தெரிந்தெடுத்தார் மாதேவ தேவனே.
மேன்மை வருத்தார் தாழ்மை தரித்தார் மாதியாகியாய் வளர்ந்தார், மாதியாகியாய் வளர்ந்தார். பிறந்தார் பிறந்தார். வானவர் புவிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவிமானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே, பாவ உலக மானிடர் மேல் பாசம் அடைந்தவரே, மனக்காரிருளை எம்மில் நீக்கிடுமே மாஜோதியாய் திகழ்ந்தார், மாஜோதியாய் திகழ்ந்தார். பிறந்தார் பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெரும் தன்மை உள்ளவரே, பொறுமை தாழ்மை அன்புருக்கம் பெரும் தன்மை உள்ளவரே, மரணம் வரையும் தன்னை தாழ்த்தினதால் மேலான நாமம் பெற்றார், மேலான நாமம் பெற்றார். பிறந்தார் பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். கந்தை துணியோ கத்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதோ, கந்தை துணியோ கத்தருக்கு கடும் ஏழ்மை கோலமதோ, விலையேற பெற்ற உடை அலங்கரிப்பும் வீணாசையும் நமக்கேன், வீணாசையும் நமக்கேன். பிறந்தார் பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். குருவை தொடரும் சீஷர்களும் குரு போல மாறிடுவார். அவர் நாமம் தரித்தவர் யாவருமே அவர் பாதையில் நடப்போம், அவர் பாதையில் நடப்போம். பிறந்தார் பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதை எங்கும் சாற்றிடுவோம். இயேசு பிறந்தார் உள்ளமதில் இதை எங்கும் சாற்றிடுவோம். ஒசிப்பும் குடிப்பும் தேவராஜ்யமல்ல, பரநாவியில் மகிழ்வோம், பரநாவியில் மகிழ்வோம். பிறந்தார் பிறந்தார், வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார். காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. விண்ணுலகில் சிம்மாசனத்தில் தூதர்கள் பாடிடவே, விண்ணுலகில் சிம்மாசனத்தில் தூதர்கள் பாடிடவே, வீற்றிருக்காமல் மானிடனானது மாதயவே தயவே. வீற்றிருக்காமல் மானிடனானது மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். மனிதரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவால் தயவால். மனிதரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவால் தயவால். காரிருள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். குளிரும் பனியும் கொட்டிலே, கோமகனும் கொட்டிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு தூங்கு பாலானே. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனாம், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனாம். இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டிலில் படுத்திருக்கிறார். இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டிலில் படுத்திருக்கிறார். குளிரும் பனியும் கொட்டிலே, கோமகனும் கொட்டிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு தூங்கு பாலானே. முன்னம் அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்னம் அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இங்கு மோட்சமிட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே, இங்கு மோட்சமிட்டு தாழ்ச்சியுள்ள முன்னணையிலே. குளிரும் பனியும் கொட்டிலே, கோமகனும் கொட்டிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு தூங்கு பாலானே. ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தம் கொண்டோர், ஆவிகளின் போற்றுதலால் ஆனந்தம் கொண்டோர். இங்கு ஆக்களுட சத்தத்துக்குள் அழுது பிறந்தார், இங்கு ஆக்களுட சத்தத்துக்குள் அழுது பிறந்தார். குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனும் கொட்டிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு தூங்கு பாலானே. இந்தளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை, இந்தளவாய் அன்பு வைத்த எம்பெருமானை நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏகிடுவோமே. குளிரும் பனியும் கொட்டிலே கோமகனும் கொட்டிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானே, தூங்கு தூங்கு பாலானே. வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமேனும், வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. ஆரிவராரோ இந்த அவனியூர் மாதிடமே, ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த இவ்வற்புத பாலகனார். ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த இவ்வற்புத பாலகனார். பாருருவாகும் முன்னே இருந்த பரம்பொருள்தான் இவரோ. சீருடன் புவிவானவை பொருள் யாவையும் சிருஷ்டித்த மாவலரோ. சீருடன் புவிவானவை பொருள் யாவையும் சிருஷ்டித்த மாவலரோ. ஆரிவராரோ இந்த அவனியோர் மாதிடமே. ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த இவ்வற்புத பாலகனார். மேசியா இவர்தானோ நம்மை மேய்த்திடும் நரர்கோனோ. ஆசையாய் மனிதருக்காய் மரித்திடும் மதி அன்புள்ள மனசானோ. ஆசையாய் மனிதருக்காய் மரித்திடும் மதி அன்புள்ள மனசானோ. ஆரிவராரோ இந்த அவனியோர் மாதிடமே. ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த இவ்வற்புத பாலகனார். ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த அற்புத பாலகனார். தித்திக்கும் தீங்கனியோ நமது தேவனின் கண்மணியோ. மெத்தவே உலகிருள் நீக்கிடும் அதிசய மேவிய விண்ணொளியே. மெத்தவே உலகிருள் நீக்கிடும் அதிசய மேவிய விண்ணொளியே. ஆரிவராரோ இந்த அவனியோர் மாதிடமே. ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்தையும் அற்புத பாலகனார். ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த இவ்வற்புத பாலகனார். பட்டத்து துறை மகனோ நம்மை பண்புடன் ஆள்பவனோ. பட்டத்து துறை மகனோ நம்மை பண்புடன் ஆள்பவனோ. கட்டளை மீறிடும் யாவர்க்கும் மன்னிப்பு காட்டிடும் தாயகனோ. கட்டளை மீறிடும் யாவர்க்கும் மன்னிப்பு காட்டிடும் தாயகனோ. ஆரிவராரோ இந்த அவரியோர் மாதிடமே. ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்த இவ்வற்புத பாலகனார். ஜீவனின் அப்பமுதான் தாகம் தீர்த்திடும் பானமுதான்.
ஆவல ஏழைகள் அடைந்திடும் அடைக்கலமானவர் இவர்தானோ. ஆவல ஏழைகள் அடைந்திடும் அடைக்கலமானவர் இவர்தானோ. ஆரிவர் ஆராரோ இந்த அவனியோர் மாதிடமே. ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்தையும் அற்புத பாலகனார். ஆடிடை குடிலிடை மோனமாய் உதித்தையும் அற்புத பாலகனார்.